சரி எத்தனை இருந்து எத்தனை விஷர்மத்திட்டத்தில் எத்தனை பேருக்கு இது வரைக்கும் நீங்கள் பலன் கொடுத்துருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம் மத்திய அரசாங்கத்தோட பிரதமர் மோடி பெரிய அளவுக்கு எழுபது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்குலாம் இன்சூரன்ஸுங்கிற அந்த ஸ்கீ மெடிக்கல் இது மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஃப்ரீ இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்கு இல்லைங்களா அது நீங்கள் தயவு செஞ்சு படிச்சு பாருங்க அந்த ஸ்கீமுக்குள்ள நீங்கள் போய் சேர்றதுக்கு பராதபாடு படணும் ஒன்று ஸ்கீமுக்குள்ள சேர்ந்த பிறகும் எம்பேனல் ஹாஸ்பிட்டல் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்பமோ அந்த ஹாஸ்பிட்டல் இன்னைய தேதி வரைக்கும் அந்த ஸ்கீம்ல இருந்து கார்டெல்லாம் கொண்டு போனோன்னையும் அட்மிட் பண்றதில்ல என்னன்னா கவர்மெண்ட்ல இருந்து பணம் ஒழுங்கா ரிலீஸ் ஆகுறதே கிடையாது பல நோய்களுக்கு உங்களுக்கு மருத்துவம் கிடையாது எமர்ஜென்சியில வந்து மத்த இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் கம்பெனியில நீங்க பிரீமியம் கட்டி இன்சூரன்ஸ் சேர்ந்துருந்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் லிஸ்ட்ல இல்லாத ஹாஸ்பிட்டல் போய் நீங்க அவசரமா வந்து சேர்ந்துட்டீங்க அதுக்கு நீங்க கிளைம் பண்ணிக்கிறதுக்கான ப்ரொவிஷன்லாம் இருக்கு இங்க கிடையாது நீங்க அந்த ஆஸ்பத்திரிக்கு தாங்க போனோம் எதுக்காக நான் சொல்ல வரேன்னா எல்லா ஸ்கீமுமே ஆஃப் பேக்கடு அதாவது மோடி ராத்திரி தூங்கும் போது ஒன்னு நினைச்சாருன்னா காலையில ஒரு ஸ்கீம் ஆக்கிடுறாரு உண்மையிலே பல திட்டங்களை என்னால் சொல்ல முடியுங்க நான் யார் பேர்லயும் உள்ள வெறுப்பாளையெல்லாம் சொல்லலை நான் ஒரு ஸ்கீம்னு வந்தா உடனே நெட்ல போய் கம்ப்ளீட்டா படிச்சு பார்ப்பேன் அப்படி பார்த்தா சமீப காலத்தில் வந்த எல்லா ஸ்கீமுமே வந்து அறகுறையா தான் இருக்கும் முழுமையான தீர்வே கிடைக்காது அண்ணாமலையும் மோடியும் ஒன்று தான் எப்படின்னா இவரு ஆதாரமே கொடுக்காம அடிச்சு விட்டுக்கிட்டே இருப்பாரு அவரு ஸ்கீமுக்கான ஏற்பாடே பண்ணாம ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாரு இன்றைய தேதிக்கு இந்தியாவோட மிகப்பெரிய பிரச்சனை ஏ தெரியுமாங்க தங்க அடகு கூடிக்கிட்டே போகுது அதாவது மிடில் கிளாஸ் வந்து வறுமையின் உச்சத்துக்கு போயிட்டே இருக்காங்க மிடில் கிளாஸ் வந்து நமக்கு கிரேட் இந்தியன் மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ் இறங்கினா இந்திய பொருளாதாரமே ஆட்டங்கன்றோம் இன்னைக்கு வரவுக்கும் செலவுக்கும் கட்டுப்படி ஆகலை என்னன்னா விலவாசி ஏறிட்டே போகுது அதை எப்படி இண்டிகேட் பண்ணுறாங்கன்னா டோட்டலாக தங்க அடமானம் கடந்த சில மாதங்களில் ஐம்பது சதவீதம் கூடியிருக்கு ஃபிஃப்டி பர்சன்ட்டு அதாவது உங்கள் கழுத்தில் காதில் கிடக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் அடகு கடையில் வச்சு பணம் புரட்டுறீங்க என்ன காரணம்னா விலை ஏறுது தங்க விலை ஏறி இருக்கு அப்போ கூட பணம் கிடைக்கு வாங்கி செலவு பண்ணியாச்சு அதாவது வரவியல் செலவின் தான் சரி பண்ணுறான் வாழ்க்கை செலவு தான் பண்ணுறான் அனாவசிய செலவு பண்ணலை ஆனா அதுக்கு பிறகு அவனால அந்த தங்கத்தை மீட்க முடியுமானா மீட்கவே முடியாது ஏன்னா அதை விட அதிகமான வேலையாயிடும் இதெல்லாம் கவனிக்க வேண்டிய நம்ம நிதியமைச்சர் என்ன பண்றாங்க நான் இந்தி படிக்க விடாம தடுத்தாங்க நான் சமஸ்கிருதம் படிக்க விடாம தடுத்தாங்கன்னு எதையோ ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க இருக்காங்களா இல்லையா அப்போ ஒட்டு மொத்தமாக பாரதிய ஜனதாவும் சரி இங்க இருக்கிற அண்ணாமலையும் சரி இல்ல தமிழ்நாட்டை நான் தாயகமாக கொண்டவன் சொல்ற நிதியமைச்சரா இருந்தாலும் சரி இல்ல பாரதி நூல்களை எல்லாம் நான் தான் வெளியிட்டு இருக்கிறேன்னு ீதப்பட்டு நமது பாரத பிரதமர் மோடி அவர்களாக இருந்தாலும் சரி அப்படியே அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்காங்களே தவிர நிஜமான வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கோ இல்ல நிஜமான ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து தரதுக்கோ இல்ல தவறு செஞ்சவங்களை நிஜமாவே தண்டிக்கிறதுக்கோ தயார் இல்லை அதனால தான் அதானி மாற்றம் சீரியஸா மாறுது கேக்குறாங்க அது கொடுக்க பெரிய கஷ்டம் இருக்கு இது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல கொடுத்தாங்கல்ல இதே நான் சொன்ன சொன்னி வழக்குல வந்து ஜேபிசி ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜேபிசி ஏன் இவங்க கொடுக்க மறுக்கிறாங்க அப்ப அவங்களும் கொடுக்காமலே இருந்திருக்கலாமே ஜேபிசி கொடுக்காமலே இருந்திருக்கலாமே ஜேபிசி இது என்ன புதுசா எத்தனை தடவை கொடுத்துருக்கு ஏன் கொடுக்க மறுக்கிறாங்க ஏன் கொடுக்க மறுக்கிறாங்கன்னா அதானி மோடி எல்லாம் ஒண்ணுதான் இப்ப நீங்க தமிழ்நாட்டு என்னங்க ஏன் மகாராஷ்டிரால அதானி பத்தி எவ்வளவு கோபம் வருது எதுக்கு தெலுங்கானா முதல்வர் அதானி வந்து நூறு கோடி ரூபாய் நன்கூட எஜுகேஷன் ஸ்கில்லுக்கு வேணாங்கன்ட்டாரு இது எப்படின்னா அதானியோட சேர்ந்தாலே நம்ம அரசியல் எதிர்காலம் அவுட்டுன்னு தெலுங்கானா காங்கிரஸ் முதலமைச்சர் நினைக்கிறார்க்கு நமக்கு தெரியல அப்ப அதானிங்கிற பேரு இந்தியாவில் அதானிங்கிற பேரு வெளிநாட்டுல குட்வில் கிரியேட் கிரியேட் நீங்க அமெரிக்கா விட்டுருங்க ஆப்பிரிக்க நாடுகளில் அதானியோட ஒப்பந்தத்தை ஏன் கேன்சல் பண்ணாங்க இலங்கையில அதானியோட போர்ட் அது வந்து எந்த வேலையுமே நடக்க முடியாம இருக்கு என்னன்னா பைனான்சியல் சிக்கல் அதாவது வெளிநாடுகளில் நிதி திரட்டுறதுக்கு தான் அந்த போர்ட் அவர் கொண்டு போய் எடுத்தாரு கடைசியில் இப்ப வெளிநாட்டு நிதி திரட்டல்ங்கிறதுல பெரிய அளவுக்கான பிரச்சனை வந்துருச்சு இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த அதை பூராத்தையும் கேன்சல் பண்ணிட்டு நாங்க சொந்த நிதி ஆதாரங்களை வச்சு அந்த துறைமுகத்தை மேம்படுத்துவோம் சொல்லிட்டாங்க அப்படியே வேலை நடக்காம நிற்கிதுங்க பங்களாதேஷ் சத்தீஸ்கர் பங்களாதேஷ் பக்கத்தில் இருக்கிற இந்திய மாநிலத்திலிருந்து அதானியோட மின்சாரம் போகணுங்க அங்கே ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க இப்ப அங்க ரெஜீம் எங்களுக்கு வேணாங்கன்ட்டாங்க அப்போ அதானிங்கிற பேரு இந்தியால மட்டும் வந்து கெட்ட பேர் ஏற்படுத்தல உலகம் புறவும் கெட்ட ஏற்படுத்தி இருக்கு அப்ப இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு மத்திய அரசாங்கத்து தானே இருக்கு அவங்க ஏன் தடுத்து நிறுத்த மறுக்கிறார்கள் இதர கேள்வி இதுக்கு தானே நம்ம மறு சொல்லணும்